Hello, economics, the mother of social science என்ற விஷயத்துல வந்து கூடுதல் விஷயங்களை தெரியப்படுத்துவதற்காக நான் முயற்சி பண்றேன். நான் கடந்த வீடியோல ஒரு ஆறு மணி மன்னிக்கவும் ஆறு நிமிஷம் வீடியோல ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். எக்கனாமிக்ஸ் வந்து ஃப்ரேம் ஒர்க் போல இருப்பதனால தான் அதை வந்து தாயா கருதுறோம் மற்ற சோசியல் சயின்சஸ்க்கு, சமூக அறிவியல்களுக்கு. எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல broad and comprehensive analytical frame work இருக்கு. உங்களுக்கு தெரியும், நல்ல அக அகலமான வலிதான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய எக்கனாமிக்ஸ் பொதுவாக வந்து ட்ரை சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக்ஸ் வந்து நீங்க வந்து புத்தகங்கள்ல படித்து தெரிந்து கொள்ளலாம். செய்தித்தாள்கள், நிதியியல் கட்டுரைகள், மேலாண்மை புத்தகங்கள், வங்கியியல், பேங்கிங், காமர்ஸ் வணிகவியல், இன்சூரன்ஸ், லாஜிஸ்டிக்ஸ், இது மாதிரி பல விஷயங்களை நீங்க எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் இருக்கிறனால தான், இது மாதிரி பல டாபிக்ஸ் இருக்கிறனால தான் அந்த எக்கனாமிக்ஸை வந்து நம்ம வந்து mother of yes technical problem, அதாவது ஸ்கார்சிட்டி, அதாவது பற்றாக்குறை இருக்கு இல்லையா, அது எங்கெங்கெல்லாம் புரிந்து கொள்ளப்படுதோ அங்கெல்லாம் எக்கனாமிக்கல் பிரின்சிபல் வந்து அப்ளை ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து இஸ்ரேல், காசா, அது போல உலக உலகெங்கும் ரெஃப்யூஜிஸ் அல்லது அகதிகள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட இருக்காங்க. நம்ம அண்டை நாடு இலங்கையிலிருந்து வந்த அகதிகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான பீப்புளுக்கு அந்த தாய் நாடு அல்லது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த நாடு என்ன மாதிரி திங்ஸ் அலோகேட் பண்றாங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு நான் குறிப்பிட்ட மாதிரி எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பொருள்கள், ஒரு மனிதன்னா ஒரு உணவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு கிராம் தானியங்கள் வேண்டும், பருப்பு வேண்டும், எண்ணெய் வேண்டும், இனிப்பு வேண்டும், இது போன்ற விஷயங்களை வந்து தீர்மானிக்கிறதுக்கு எக்கனாமிக்ஸ் வந்து அப்ளை ஆகுது. அதாவது வறுமை, சமநிலையின்மை, வெல்தி பீப்புளுக்கும் உள்ள இன்கம், புவர் பீப்புளுக்கு உள்ள இன்கம், இவங்க ரெண்டு பேருமே உயிர் பிழைக்க வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இப்ப இந்தியா வந்து ஒரு, நான் குறிப்பிட்டது போல இந்தியா வந்து ஒரு கலப்பு பொருளாதார கலப்பு பொருளாதார நாடு, மிக்சர் எக்கானமி. அதாவது லாபம் பார்க்கின்ற, லாபம் எதிர்பார்க்கின்ற தனியார் நிறுவனங்களும், சேவை நோக்கம் இல்லை, லாபம் கிடையாது, சேவை நோக்கம் இல்ல அரசு நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்ததுதான் கலப்பு பொருளாதாரம். இங்க இந்த ரெண்டுமே ரெண்டு விஷயம் கலந்திருப்பதனாலதான் இந்தியா வந்து நம்ம மிக்சர் எக்கானமின்னு சொல்றோம். இந்த இதுல நம்ம எக்கனாமிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவான்டிடேட்டிவ் மெத்தட்ஸ், டேட்டா அனாலிசிஸ் சொல்லி ரெண்டு டாபிக் இருக்கும். இது ஒரு ஆரம்ப வகுப்பு. இதுல வந்து நம்ம வந்து டெக்னிக்கலான டீடைல்ஸ் நம்ம வந்து கூடுதலா வந்து படிக்க போவதில்லை. அது போல ஒரு சூழ்நிலை வரும்போது அதற்கு தகுதியுள்ளவர்கள் வருவார்கள். என்னை விட அறிவிலும் திறமையிலும் அந்த பாடம் நடத்துகின்ற முறையிலும் கூடுதல் ஞானம் பெற்ற பீப்புள் நம்மளோட இருக்காங்க, அவங்களாம் வருவாங்க, அதை நம்ம பார்க்கலாம். நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புற வந்து ரெண்டு, அதாவது வரலாற்றுல, உலக வரலாற்றுல பொருளாதாரம் எந்த அளவுக்கு பாலிசி மேக்கிங், அதாவது கொள்கை உருவாக்குதல், அதுல வந்து எந்த அளவுக்கு அதனுடைய பங்கு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல முயற்சி செய்யறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்கன்னா உலகளாவிய ஒரு ஒரு கிரேட் டெப்ரெஷன், பஞ்சம், பசி, பொருளாதார மந்தம், போர், இது மாதிரி எல்லாம் இருந்தது. அப்போ அந்த ஒரு மானிட்டரி பாலிசி உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்போதுதான் எக்கனாமிக்ஸ் வந்து தலையெடுக்குது. பொருளாதாரம் என்பது குடும்ப குடும்பத்துக்குள்ளே இருக்குன்னு சொன்னேன். பத்து இட்லி பதினஞ்சு பேர் ஒரு உதாரணம் சொன்னேன்ல காலையில. நான் சொன்னது போல குறைந்த வளங்களை கொண்டு நிறைந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு எடுக்கப்படும் முயற்சி தான் பொருளாதாரம். அது குடும்பத்துக்குள்ளே இருக்கு இல்லையா? டிமாண்ட் அண்ட் சப்ளை, தேவை, பண்டங்களும் பணிகளும் எந்த அளவுக்கு தேவைப்படுது, எந்த அளவுக்கு தரப்படுது, எப்படிலாம் பார்க்கிறோம். இந்த குளோபல் டெப்ரெஷன் காலம் வரும்போது ரூஸ்வெல்ட் போன்ற தலைவர்கள் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல ரூஸ்வெல்ட் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்னு சொல்லி. அவர் தான் இந்த எக்கனாமிக் பாலிசி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி யோசிக்கிறார். டெப்ரெஷன் இருக்குன்னு சொன்னா மக்களுக்கு அதிக வரி விதிக்கலாமா, யாருக்கு வரி விதிக்கலாம்? அது போல வெல்தி பீப்புளுக்கு, அதாவது பொருளாதாரத்தில் வளர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த மக்களுக்கு எவ்வளவு வரி போடலாம், மற்றவர்களுக்கு எவ்வளோ, அந்த மற்ற மந்த நிலையில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ, இடைப்பட்டவர்களுக்கு எவ்வளோ, இது போன்ற பாலிசிஸ் எல்லாம் வந்து யூஎஸ்ல வந்து அந்த ஒரு பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் காலத்துல வந்து சிந்திக்கப்பட்டது. இந்த மானிட்டரி பாலிசி இருக்கியா, பாலிசி இருக்கு இல்லையா, மானிட்டரி மானிட்டரிங்கிறது பொருளாதாரம், மானி மணி, பிஸ்கல் நிதி அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இந்த மானிட்டரி பாலிசி, எக்கனாமிக் பாலிசி வந்து ஆர்பிஐ, நம்ம இந்தியாவில் ஆர்பிஐ வந்து கொண்டிருக்கிறது. அங்க நம்ம அந்த ஆரம்ப கால பொருளாதார சூழலில் பார்க்கும்போது யூஎஸ்ல வந்து அந்த வங்கி சார்ந்த நடவடிக்கைகளை வந்து மிகவும் மாற்றியது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, மணி சப்ளை மாதிரி பாலிசி டூல்ஸ் எல்லாமே. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது வளர்ந்த நாடுகள் ஒன்று, வளரும் நாடுகள். இப்போ வந்து U S, China, Japan, Germany, Canada, இதெல்லாம் வளர்ந்த நாடுகள். அங்க உள்ளவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து நிறைய வருமானம் இருக்கு, நல்ல வாழ்க்கை தரம் இருக்கு, நிறைந்த வசதிகள் இருக்கு, எல்லாருக்கும் வேலை இருக்குது, சஸ்டைன்டு எக்கானமி, எல்லாமே எல்லாருமே எல்லாத்துக்கும் கிடைக்க. ஒரு அமெரிக்கால பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல ஒரு நாலஞ்சு கார் உள்ளவங்க கூட இருக்காங்க, ரெண்டு மூணு கார், ஒரு கார் கூட இல்லாதவங்க கம்மி, கார் உள்ள ஏழைகள் அங்க இருக்காங்க. என்ன விஷயம் கேட்டீங்கன்னா வீடே இல்லாத ஏழைகள் அங்க இருக்காங்க. அது வளர்ந்த நாடு. அதாவது அங்குள்ள பாப்புலேஷன், அங்குள்ள ஜிடிபி, ஜிடிபி அப்படிங்கிறது வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அந்த மொத்த நாட்டு வருமானம், அது ஜிடிபி பெர் கேபிட்டா இன்கம், தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வருட வருமானம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து வளர்ந்த நாடுகள். வளரும் நாடுகள்னு சொன்னா இப்போ நம்ம இந்தியா ஆறாவது இடத்துல இருக்கு. அந்த வளர்ச்சி அப்படிங்கிற இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஆறாவது இடத்துல இருக்குது. இது ஏழு பர்சன்ட் ரேட்ல வந்து இந்திய பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருப்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. நம்புவோம். அந்த பேங்கிங்குடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாறும்போது நான் வந்து ஒரு சாதாரண மனிதருக்கு வந்து பொருளாதாரத்தை விளக்குவதற்கு முயற்சி செய்கிறேன். இது குழந்தைகளுக்கும் பிடிக்கும், குழந்தை மனம் உள்ளவர்களுக்கும் பிடிக்கும். ஆனா நான் டாபிக் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ற வழியே சீரியஸான டாபிக் வந்து தனி வீடியோ வரும். இது வந்து ஒரு இது வந்து ஒரு பப்ளிக் வீடியோ. சீரியஸான வீடியோ வந்து பெரும்பாலும் யூடியூப்ல மட்டும்தான் வரும், ஃபேஸ்புக்ல அதிகம் இருக்காது.
வங்கி சார்ந்த அந்த பாலிசிஸ் எல்லாம் பொருளாதாரத்தை பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் மாற்றப்படுகிறது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நினைத்து பாருங்கள், போர் என்று ஒரு வார்த்தை குறிப்பிட்டேன். இரண்டாம் உலக போர், முதலாம் உலக போர்லாம் நடந்தபோது இந்திய மற்றும் உலக பொருளாதாரம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பாருங்க. இப்ப கூட காசால பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுது. உணவுப் பொருட்கள் வந்து மக்களை போய் சென்றடைகிறதா, அதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படிங்கிறது தனி டிபார்ட்மெண்ட். ஆனா அந்த உணவுப் பொருட்கள் அங்குள்ள மக்களுக்கு போதுமா? பட்டினி சாவுகள் இருக்கு. பார்த்தீர்களா? காசால வந்து உணவு பஞ்சம் இருக்கு. எத்தனையோ குழந்தைகள் வந்து இறந்து போனதா சொல்லப்படுது. இந்த நாகரிக வளம் வளம் வளர்ச்சி முழுமையா உள்ள காலகட்டத்தில் கூட போர் காரணமா மனிதன் மனிதத்தை இழந்து செய்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு கொடுமையும் செய்து கொண்டிருக்கிறான். இரண்டாம் உலக போருக்கு பிறகுதான் காட் ஒப்பந்தம் எழுதப்பட்டது. இதெல்லாம் சிறு சிறு விஷயங்கள் தான், இது ஒரு மேலோட்டமா சொல்றேன். அதுக்கு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் உருவாக்கப்பட்டது. அது போல இப்ப இன்னைக்கு வந்து எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு. நான் மாணவர்கள்ட்ட கேட்கும்போது என்ன படிக்கிறீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. என்ன இன்ஜினியரிங் கேட்டால் மெடிக்கல் இன்ஜினியரிங்னாங்க. அதாவது உடல் கை கால் போன்ற உறுப்புகள் வந்து இழந்தவங்களுக்கு ஆர்டிபிஷியல் செய்வதற்கான அந்த டெக்னாலஜி தான் மெடிக்கல் இன்ஜினியரிங் என்பது போல சொன்னாங்க. ஸோ வளர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்போ எக்கனாமிக்ஸ் கூட வளர்ந்து விட்டது. எக்கனாமிக்ஸ் சொன்னா பொருளாதாரம் ஒரு ட்ரை சப்ஜெக்ட்லாம் இல்லை. அது அதை வந்து நல்ல நல்ல ஆர்வம் உள்ளவர்கள் அதை வந்து ஒரு அருமையான டாபிக், அதாவது ட்ரை சப்ஜெக்ட் கிடையாது, நல்ல சப்ஜெக்டா நினைப்பாங்க. சி மனிதர்கள் பெரும்பாலும் பொலிட்டிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தானே, கவனிச்சிருக்கீங்களா? பொலிட்டிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாத மனிதர்கள் கொஞ்சம் குறைவுதான். வளர்ந்து விட்டாலே அரசியல் பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஏதோ ஒரு கட்சி சார்பாக, ஒரு கட்சியினுடைய சித்தாந்தம் சார்ந்தோ, வலதுசாரி இடதுசாரி டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் என்றெல்லாம் பேசிக் கொள்வார்கள் இல்லையா? எக்கனாமிக்ஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்விரான்மெண்டல் ஆ என்விரான்மெண்ட் எக்கனாமிக்ஸ் என்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ், அந்த ஒரு கார் தயாரிக்கும் போது எவ்வளவு தண்ணீர் செலவழிக்கப்படுகிறது, கிரே வாட்டர், கிரே வாட்டர் அல்ல, அது ஹிடன் மறை மறை நீர்ன்னு சொல்லுவாங்க. நான் அடுத்த வகுப்புல அதை பற்றி கூடுதல் விஷயம் சொல்றேன். I I want to refer it. அப்போ வந்து ஒரு கார் உற்பத்தி செய்யும் போது, ஒரு கார் உற்பத்தி செய்யப்படும் போது எவ்வளவு தண்ணீர் செலவழிக்கப்படுகிறது என்பதை.